Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நம்மளுடைய குடும்பத்திற்காக ஏறெடுக்கிற ஜெபம், அதாவது தன் நம்மளுடைய கணவனுக்காய் மனைவிக்காய் ஏறெடுக்கிற ஜெபத்துல ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். அப்போ நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரத்துல பனிரெண்டு பதிமூணு. அப்பொழுது மனோவா, நீ சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி, நான் ஸ்திரீயோடு சொன்னதெல்லாவற்றையும் சொன்ன யாவற்றிற்கும் அவள் எச்சரிக்கையாயிருந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவுக்கும் அவனுடைய மனைவிக்கும் பிறக்கிற பிள்ளைய பிள்ளையை குறித்ததான தரிசனத்தை சொல்லுகிறதை, அந்த பிள்ளையை குறித்ததான காரியங்களை விவரிக்கிறதை நம்ம இங்க பார்க்க முடியும். இன்றைக்கு இந்த பகுதியிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கணவனும் மனைவியும் ஒன்றாய் தேவனுடைய தூதனை தரிசித்தார்கள். கணவனும் மனைவியும் ஒன்றாய் கர்த்தரிடத்துல தன்னுடைய காரியங்களை கேட்டு அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். அதுபோல நாமும் நம்மளுடைய பிள்ளைகளை குறித்ததான தரிசனத்தை கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற மனைவியே, புருஷன்மார்களே, அண்ணனே, அக்காவே, நம்ம என்ன பண்ணணுமா, நம்மளுடைய பிள்ளைகளை குறித்ததான தரிசனத்தை மனோவாவின் குடும்பத்தை போல கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டு நம்மளுடைய பிள்ளைகளை வளர்க்கிற நல்ல பெற்றோர்களா நம்ம இருக்கணும். அதுக்காக நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு இல்லாத சாக்கியத்தை நீர் தந்தீரே, உமக்கு நன்றி. மனோவாவும் அவனுடைய மனைவியும் உம்மை ஒருமித்து தரிசித்தார்கள். ஒருமித்து தரிசித்தது மட்டுமல்ல, உம்மிடத்திலிருந்து தன்னுடைய பிள்ளையை வளர்க்க வேண்டிய காரியங்களை கேட்டு பெற்றுக் கொண்டார்கள். அவைகளை நிறைவேற்றவும் செய்தார்கள். அதுபோல ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே ஒருமித்து உம்மை தரிசிக்கிறவர்களாய், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கிறவர்களாய், எங்களுடைய காரியங்களை செய்கிறவர்களாய், ஆண்டவரே அதன்படி கீழ்ப்படிந்து நடக்கிறவ நல்ல பெற்றோர்களாய் ஆண்டவரே நான் ஆண்டவரே நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே இந்த நேரத்தில் ஆண்டவரே எங்கள் பிள்ளைக்கு குறித்ததான அநேக காரியங்கள் எங்களுடைய இருதயத்தை ஆண்டவரே அழுத்தி கொண்டிருக்கிறது. அவைகளிலிருந்து ஒரு விடுதலை தாங்க. எங்கள் பிள்ளையை வளர்க்க வேண்டிய ஞானத்தினால எங்கள் இருவரையும் நீ நிரப்புவீராக. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தாங்க. அந்த வா நீ சொல்லுகிற வார்த்தைக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து நடக்கிற நல்ல பெற்றோர்களாய் மனோவாவின் குடும்பத்தை போல நாங்களும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.